ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித பேதுரு இவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புனித பேதுரு இவர் வந்து கலிலேயாவை சேர்ந்த ஒரு மீனவருங்க. அதாவது இயேசு வந்து தன்னுடைய சீடராக இருக்குமாறு அழைப்பு விடுப்பதற்கு முன்பாக இவர் மீனவ தொழில் தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. சரி, இப்படிப்பட்ட பேதுரு எப்படி இயேசுவை பின்தொடர்ந்தாரு அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு நாள் இயேசு வந்து கலிலேய கடலருகில போயிட்டு இருந்திருக்காருங்க. அந்த கடற்கரை ஓரத்துல தன்னுடைய படகினுடைய வலையை வந்து சரி பார்த்து கொண்டு இருந்தாராம் பேதுரு. அவரை பார்த்து தன்னை பின்தொடர்ந்து வருமாறும் தன்னுடைய சீடராக இருக்குமாறும் கேட்டுக்கொண்டாராம். இவருடைய முழு பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சீமோன் பேதுருங்க. இவருடைய தந்தை பெயர் வந்து யோவான். இயேசு வந்து தன்னுடைய இறை அழைத்தலுக்காக இவரை அழைத்ததுக்கு அப்புறமா இவருக்கு ஒரு புதிய பெயர் ஒண்ணு வழங்கியிருப்பாருங்க. அதாவது கேபா அப்படின்னு சொல்லி அழைச்சிருப்பாரு. அதாவது கேபா அப்படின்னா பாறை அப்படிங்கிறது பொருளாம். அது மட்டும் இல்லாம தமிழ்ல வந்து பேதுருவை எப்படி சொல்லி அழைப்பாங்க அப்படின்னா புனித ராயப்பர் அப்படின்னு சொல்லி தாங்க அழைப்பாங்க. சரி, திருவிவிலியத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்காவது இப்படி புதிய பெயர் சூட்டும் போது அவங்க வந்து ஒரு புதிய பணிக்காக அழைக்கப்படுவாங்களாம். அந்த மனிதர் வந்து ஒரு சிறப்பு பணிக்காக தயார் செய்யப்படுறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பொருளாங்க. எதனால பேதுருவை வந்து இயேசு வந்து அழைத்தார் அப்படிங்கிறதுக்கான அர்த்தத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரு முறை இயேசு வந்து பிலிப்பு செசரியா பகுதிக்கு செஞ்சிருப்பாருங்க. அப்போ வந்து தன்னுடைய சீடர்கள்கிட்ட கேட்பாரு, இங்க உள்ள மக்கள் எல்லாரும் என்னை யாருன்னு சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு அவருடைய சீடர்கள் எல்லாருமே ஒவ்வொரு பதில்களை சொல்லுவாங்க. அதாவது என்னென்னலாம் சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களை வந்து திருமுழுக்கு யோவான் அப்படின்னும் எலியா அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து உங்களை எரேமியாவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க வந்து வேற ஏதாவது இறைவாக்கினரா இருக்கலாம்னு கூட சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு வந்து தன்னுடைய சீடர்கள் கிட்ட மறுபடியும் கேட்பாரு, நீங்க வந்து என்ன எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போ எல்லா சீடர்களும் அமைதியாக இருந்த அந்த தருணத்துல பேதுரு தான் முந்தி அடிச்சுக்கிட்டு மொத ஆளா பதில் சொல்வாருங்க. நீர் வந்து மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் அப்படின்னு பதில் சொல்வாரு. பேதுருவோட இந்த பதில்களை பார்த்து இயேசுவே அதிர்ச்சி அடைந்தாலும் அடைந்திருப்பாருங்க. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அவர்கிட்ட? யோவானின் மகன் சீமோனே, எந்த மனிதரும் உனக்கு இதை வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் இருக்கக்கூடிய என் தந்தை தான் உனக்கு வெளிப்படுத்தியுள்ளார் அப்படிங்கிற ஒரு பதிலை தான் இயேசுவே பேதுரு கிட்ட சொல்லியிருப்பாருங்க. அந்த சமயத்துலதான் இயேசு வந்து இந்த உறுதிப்பாடுகள் எல்லாத்தையுமே வழங்கியிருப்பாரு. அந்த தருணத்துலதான் பேதுருவுக்கு பாறை, அதாவது கேபா அப்படின்னு சொல்லியே அழைச்சிருப்பாருங்க. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நான் வந்து உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், உன்னுடைய பாறையின் மேல் தான் என்னுடைய திருச்சபையே கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பாதாளத்தின் வாயில்கள் கூட அதன் மீது வெற்றி கொள்ளாது, விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அவர் சொன்ன மாதிரியே என்ன நடந்துச்சு தெரியுமா?
நம்ம கத்தோலிக்க திருச்சபையினுடைய முதல் திருத்தந்தையே பேதுரு தான். இது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருமே விண்ணகத்துக்கு நுழையணும் அப்படின்னா அந்த விண்ணகத்தினுடைய திறவுகோள்களுக்கு சொந்தக்காரரான பேதுருவையும் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாம பேதுருவுக்கு இன்னும் ஒரு ஆற்றலை வந்து வழங்கியிருப்பார். அது என்ன தெரியுமா? நீ வந்து மண்ணுலகில எது எல்லாம் தடை செய்யறியோ அது எல்லாமே விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிக்கிறது எல்லாமே விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு முறை வந்து இயேசு பேதுருவினுடைய வீட்டிற்கு செஞ்சிருப்பாரு. அப்போ அவருடைய மாமியார் வந்து காய்ச்சலால ரொம்பவே உடம்பு சரியில்லாம படுத்திருப்பாங்க. அந்த பெண்மணிக்கு உடல் சுகத்தை கொடுத்து அந்த நோயிலிருந்து பூரண சுகத்தை இயேசு வழங்கியிருப்பாரு. என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இயேசு வந்து அவங்க வீட்டுக்கு செஞ்சிருந்த சமயத்துல காய்ச்சலால படுத்திருந்த அவங்க மாமியாருடைய கைகளை பிடித்து தூக்கி தாங்க விட்டிருப்பாரு. அந்த நொடி பொழுது அவங்களுடைய காய்ச்சல் வந்து குணமாயிருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க எழுந்து உட்கார்ந்து அவங்க எல்லாத்துக்குமே பணிவிடை செஞ்சதாகவும் திருவிவிலியத்துல வாசிக்க முடியும்.
மற்றொரு முறை வந்து இயேசு தன்னுடைய சீடர்கள் கிட்ட கேட்பாரு, எல்லாருமே என்னை விட்டு போறாங்க, நீங்களும் என்னை விட்டுட்டு போயிருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அந்த இடத்துல கூட பேதுரு தான் முந்தி கொண்டு பதில் சொல்வாருங்க. இயேசுவை, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த இடத்துல இயேசு மீது அவர் வைத்திருந்த அதீத நம்பிக்கையை நம்ம பார்க்கலாம். இதே பேதுரு தான் இயேசு கடல் மீது நடந்து வருவதை பார்த்து தானும் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவாருங்க. அதே போல கடல் மீது நடந்து வருவாரு. இருந்தாலும் திடீர்னு அவருக்குள்ள ஒரு பயம், எப்படி நம்ம கடல் மீது நடக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்பிக்கை இழப்பாரு. இதனால கடல்ல மூழ்கவும் செய்வாரு. இறுதியா இயேசு அவருடைய கரங்களை பிடித்து மேலே தூக்கி விடுவாருங்க. இந்த மாதிரி அவநம்பிக்கை கொண்டவராகவும் அவர் இருந்திருக்காருங்க. அது மட்டும் இல்லாம கெத்செமனே தோட்டத்துல வைத்து இயேசு கைது செய்யப்பட்ட போது கோபப்பட்ட பேதுரு ஒரு வாளை உருவி தலைமை குருவினுடைய பணியாளரின் காதை வெட்டிடுவாருங்க. அது மட்டும் இல்லாம இயேசு இறைவேண்டல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மலை மீது ஏற போயிருப்பாருங்க. அப்போ தன்னோடு கூட்டி செஞ்ச 3 சீடர்கள்ல பேதுருவும் ஒருத்தருங்க. அங்க அவர் இறைவேண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய முகத்தோற்றம் மாறி அவரது ஆடைகள் எல்லாம் வெண்மையாக மாறும். அப்போ மோசேயும் எலியாவும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருப்பாங்க. இப்படி இயேசுவுடைய தோற்ற மாற்றத்துல கூட பேதுரு கூட தாங்க இருந்திருக்காரு. இயேசு தன் பட போகக்கூடிய பாடுகளை பற்றி தன்னுடைய சீடர்கள்கிட்ட பேசும்போது, இயேசுவே நீர் அப்படி பாடுகள் எதுவுமே படவே கூடாது அப்படின்னு சொல்லி இயேசுவுக்கே ஆலோசனை கூறியிருப்பாரு பேதுரு. இதை கேட்ட கோபத்துல பேதுருவையே இயேசு திட்டியிருப்பாருங்க. அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மட்டும் இல்லாம இயேசு கெத்செமனே தோட்டத்துல ஜெபம் செய்வதற்காக செஞ்சிருந்தப்போ தன்னுடைய சீடர்களை தனக்காக ஜெபிக்குமாறு கட்டளையிட்டுட்டு போயிருப்பாரு. ஆனா அவங்க எல்லாருமே ஜெபிப்பதற்கு மறந்து அயர்ந்து தூங்கி கொண்டு இருப்பாங்க. அதுலயும் பேதுரு தாங்க இருந்திருப்பாரு. இறுதி ரா உணவின் போது எல்லாருடைய காலடிகளையும் இயேசு கழுவுவாரு. அப்போ பேதுரு கிட்ட வரும்போது பேதுரு அவருடைய காலடிகளை கழுவ விட மாட்டாரு. இதனால இயேசு சொல்லிடுவாரு, உன்னுடைய காலடிகளை கழுவல அப்படின்னா என்னோட உனக்கு எந்த பங்குமே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதை கேட்ட பேதுரு, என்னுடைய காலடிகளை மட்டுமில்ல கைகளையும் கூட கழுவும் இயேசுவே அப்படின்னு சொல்லி ஒரு சிறு குழந்தையை போல பதில் கூறியிருக்காங்க.
முக்கியமான கட்டங்களிலும் பல்வேறு புதுமைகள் செய்கின்ற தருணங்களிலும் பேதுருவை வந்து தன்னுடைய அருகிலேயே வைத்திருந்திருக்காருங்க.
இப்படிப்பட்ட பேதுரு வந்து அதே இயேசுவை தான் மும்முறை மறுதளிச்சிருப்பாரு. பேதுரு அப்படிங்கிற இந்த பெயர் வந்து நற்செய்தி நூல்களிலும் திருத்துதர் பணிகள் நூல்களிலும் கிட்டத்தட்ட 150 தடவைக்கு மேலாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது சீமோன் பேதுரு அப்படிங்கிற இந்த இரட்டை பெயர் வந்து யோவான் நற்செய்தியில 20 முறை குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம உயிர்த்தெழுந்த இயேசுவை முதன் முதல்ல மகதல மரியா தான் சந்திச்சிருப்பாங்க. அந்த மரியா கிட்ட கூட இயேசு என்ன சொல்வார் அப்படின்னா, நீங்க புறப்பட்டு போய் பேதுரு கிட்டமோ மற்ற சீடர்களிடமோ சொல்லுங்க, அவங்களுக்கு முன்னாடியே நான் வந்து கலீலியாவுக்கு போறேன், அங்க வந்து என்ன பார்க்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன்படி இயேசுவினுடைய 12 திருத்தூதர்கள்ல முதன் முதல்ல உயிர்த்தெழுந்த இயேசுவை சந்தித்தவரும் பேதுரு தாங்க.
இயேசு உயிர்த்தெழுந்த செய்தி கேள்விப்பட்டு எல்லா சீடர்களும் கல்லறையை பார்க்க விரைந்து வருவாங்க. எல்லாருமே பேதுருவை விட வேகமா விரைந்து ஓடி கல்லறைக்கு வருவாங்க. ஆனா யாருமே கல்லறைக்கு உள்ள போக மாட்டாங்க. எல்லாரையும் விட இறுதியா வந்த பேதுரு கல்லறைக்குள்ள போய் அங்க இயேசுவை சுற்றி வைத்திருந்த துணியை பார்த்திருப்பாரு. அதுக்கப்புறமா இயேசு உயிர் தெழுந்ததை நம்புவாருங்க. அது மட்டும் இல்லாம இயேசு ஏற்படுத்திய 12 திருத்தூதர்கள்ல தலைமையானவராகவும் இவர் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே விட முதன்மையான இடம் பேதுருவுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாம இயேசுவை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி மறுதளித்த பேதுரு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காருங்க. அவர் சாகக்கூடிய தருவாயில கூட அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு. இருந்தாலும் இயேசு உயிர் தெழுந்ததுக்கு அப்புறமா அவருக்கு ஒரு வாய்ப்பாகவே அதை வழங்கியிருக்காரு. என்ன அப்படின்னா, 3 முறை பேதுரு கிட்ட கேட்டிருப்பாரு, நீ வந்து என்னை அன்பு செய்கிறாய் அப்படிங்கிற இந்த கேள்வியை 3 முறை கேட்டிருப்பாரு. இதற்கு ஆமா அப்படின்னு சொல்லி பதிலளித்த பேதுரு இருந்தாலும் அவருடைய அந்த மறுதளித்த அந்த தருணங்கள் தான் அவருடைய கண் முன்னாடி வந்து நின்று. அப்புறமா தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா ஆயிரக்கணக்கான மக்களை பேதுரு மனம் திருப்பியிருக்காருங்க. கணக்கற்ற நோயாளிகள் எல்லாரையுமே நலம் பெற செய்திருக்காரு. இப்படிப்பட்ட பேதுரு வந்து நீரோ அப்படிங்கிற ஒரு இரத்த வெறி பிடித்த மன்னனுடைய ஆட்சி காலத்துல ரோமையில பல்வேறு விதமான சித்திரவதைகளுக்கு உள்ளாயிருக்காருங்க. இறுதியா சிலுவை சாவு வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த சிலுவை சாவுல என்ன நேராக அறையக்கூடாது, ஏன்னா அந்த சிலுவைக்கான புனிதமே என்னால கெட்டு போயிட்டு, அதனால என்ன தலைகீழாக அறைங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் தலைகீழாக அறையப்பட்டு மரித்திருக்காருங்க. சரி, இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.